World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
பெருநல் உளம் உடையார் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகே. எனக்கு சோறு போட்டு சோதிடம் சொல்லி கொடுக்குற சங்கம் இந்த சங்கம். ராசி சக்கரம், நவாம்ச சக்கரம், இன்னும் சோடச வர்க்க சக்கரங்களை எல்லாம் உருவாக்குவதே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தானே. ஆக இந்த ராசி சக்கரத்திலிருந்து இருக்கக்கூடிய அனைத்து சக்கரத்திலும் இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்குவதற்கு இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான மரங்களுக்கு இயற்கையான உரம் போட்டு தண்ணி ஊற்றுனா கணிசமான தோஷத்திலிருந்து விடுபட்டுடலாம். இப்போ வந்துங்க திதி சூனிய ராசிகள், முடக்கு ராசிகள், எதிரிடை நட்சத்திரங்கள், ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவகங்கள், மாரக பாவகங்கள், பாதக பாவகங்கள், இது எல்லாத்தையும் உருவாக்குறது இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான். ஆகையினால இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான மரங்கள் இருக்கிற பகுதியை சொல்றேனுங்க. விஜயமங்கலத்திலிருந்து சென்னிமலை போகிற வழியில் மாடுகட்டுப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் பேரையன் ரங்கம்மா தேவி என்கிற கோவிலின் வனத்தில் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான மரங்கள் இருக்கின்றன. இந்த இடத்துக்கு பெருந்துறையிலிருந்து சென்னிமலை போகிற வழியில் பிடாரியூருங்கிற இருந்து கூட வந்துடலாமுங்க அந்த கோயிலுக்கு. அந்த கோயில் வந்து ஒரு பிரார்த்தனை செய்வதற்கு, ஜெபம் செய்வதற்கு, தியானம் செய்வதற்கு உகந்த சூழ்நிலையில் அமைந்திருக்கிறது. நானும் கூடங்க பௌர்ணமி அன்னைக்கு காலையில் போனோம்னா ராத்திரிக்கு தேனுங்க வருவேன். என்னுடைய ஜோதிட ஆய்வுகளையும் மேலும் ஜோதிடம் பார்க்க வேண்டிய சமாச்சாரம் இருந்தாலும் அங்கே கொண்டு போய் தான் நான் செய்வனுங்க. என்னுடைய நிகழ்வுகள் சிறப்பாக இருக்கின்றன. இது மட்டும் இல்லாமல் அங்கே போகாததுக்கு முதல்ல இந்த மாதிரி ஜோதிடத்தை பற்றி எல்லாம் பேசிட்டு முதல்ல ஒருத்தர் வந்தார். ஆனால் அவரு வந்து அந்த இடத்துக்கு போக முடியல.
நீங்கள் இப்போ நான் போய் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல அவங்க இருந்து பண்ண முடியல அப்படின்னு அந்த வனத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து இது ஏன் எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே போகிறவங்க சமூக சமுதாய சேவை மனப்பான்மை இருப்பவர்களுக்கு மட்டுமே அந்த இடம் சாதகமாக செயல்படுகிறது. அப்போ நான் வந்து இந்த ஜோதிடத்தில் ஒரு நவீனமான சமாச்சாரங்களை எல்லாம் குறிப்பிட்டு சொல்றக்கூடிய அளவில் உருவாக்கி இருக்கிறேன். இப்போ வந்துங்க இந்த ஜோதிடத்தில் இது வரைக்குமே கணினி அளவில் எடுத்துட்டாலுமே இந்த பாவக கணிதம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்துங்க இந்த பாகை கலை விகலையில் இந்த பாவகம் தொடங்குது. இந்த பாகை கலை விகலையில் இந்த பாவகத்தின் மையம் இருக்குது. இந்த பாவகத்தின் நிறைவு அப்படிங்கிறது, அதாவது அதே முடிவுன்னு தான் சொல்லுவாங்க. பாவக முடிவு அப்படிங்கிறது இன்ன பாகை இன்ன கலை இன்ன விகலையில் இருக்குது. இப்படித்தான் இது வரைக்குமே கணினி முதலாக சொல்லப்பட்டு வருது. ஆனால் இந்த பாவகத்தின் அளவீடு அப்படிங்கிறத குறிப்பிட்டு காட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு எந்த ஒரு சமாச்சாரமே இந்த ஜோதிடத்துறையில் இல்லை. ஆனால் வெளியே கட்டிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பிளக்ஸில் இருக்கிற சக்கரத்தை வச்சு இந்த பாவகம் பாரு இந்த பாகையில் மையத்தில் தான் இருக்குது அதனுடைய மையம். இந்த பாவகத்தின் விரிவு என்பது இந்த பாகையில் தான் இருக்குது. இந்த பாவகத்தின் விரிவு அப்படிங்கிறதோடு சரிங்க, இந்த பாவக முனை பாவக முடிவு அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. பாவகத்தின் மையம் இருக்குது, பாவகத்தின் விரிவு இருக்குது, பாவகத்தின் நிறைவு இருக்குது. இவ்வளவு தானுங்க அதில் இருக்கிறது. இதைய அந்த சக்கரத்தில் துல்லியமாக நான் வரைந்து விடுவேன். அப்போ இந்த லக்ன பாவகம் என்ன பாகையில் இருக்குது, அது என்ன பாகைக்குள்ள விரிஞ்சு போயிட்டு இருக்குது, என்ன நட்சத்திர பாதத்தில் போயிட்டு இருக்குது, என்ன நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்குது, என்ன ராசிக்குள்ள அந்த அளவுக்கு அதனுடைய விரிவு இருக்குது, இதையெல்லாம் வச்சு அந்த பாவகத்தின் பலனை நிர்ணயம் பண்ணி போடலாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அஷ்டவர்க்கத்தில் வந்து பேசுறது பெரும்பாலும் இல்லைங்க. அதுக்கு ஏன்னா அது ஒரு குழப்பமான ஒரு ஜோதிட பகுதி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் லக்னத்தில் இருபத்தஞ்சு பரலுக்கு மேலே இருந்தா இந்த ஜாதகர் அமோகமாக இருப்பார். லக்னத்துக்கு ஏழாம் பாவகத்தில் ஒரு முப்பது பரல் இருந்தால் நல்ல மனைவி, கூட்டாளி, நட்பு, சுகம் இது போன்றவைகளை அனுபவிப்பார். இப்படி நல்லா சொல்லிட்டு தப்பாக போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வர்றதை காதில் கேட்டுக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு லக்னம் அப்படின்னா அந்த லக்னத்துக்கு சுபர், யோகர், அசுபர், அவயோகி இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு பாவகத்துக்கு பலன் போடுது அப்படின்னா அதில் சுபகிரகமும் போடும், அசுப கிரகமும் பலன் போடும். அப்போ அந்த லக்னத்துக்கு அசுப கிரகம் போட்ட பலன் வந்து எதிர் மறையாகத்தான் செயல்படும். அந்த சுபகிரகம் போட்ட பலன் தான் அதற்கு சாதகமாக செயல்படும். ஆக இந்த பரல்களில் எண்ணிக்கையில் எது கூடுதலாக இருக்கிறது? இந்த பரல் போட்ட கிரகம் நல்ல வலிமையில் இருக்கிறதா? இதில் ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது அது உச்சத்திலையும் கூட இருக்கிறதாக இருக்கலாம், ஆனால் அது கிரகணத்தில் இருக்கின்றதா அப்படிங்கிறதையும் கவனத்தில் வச்சு தான் அந்த பலனை தீர்மானிக்கணும். ஆகையினால இப்போ வந்து நேரத்தை கருதி நீங்கள் அதாவது முதல் பரிகாரம் அப்படிங்கிற போது நம்ம ஜாதகத்தில் இருக்கிற பரிகாரத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த நட்சத்திர மரங்களுக்கு இயற்கையான உரம் போட்டு தண்ணி ஊற்றி நல்ல பலனை பெற வேண்டும் என்று தெரிவித்துக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் கருணாகரன், ஊர் விஜயமங்கலம். என்னுடைய அலைபேசி எண்கள் எண்பத்தி எட்டு எழுபது ஐம்பத்தி மூணு பத்து எண்பத்தி மூணு. நன்றிங்க.